ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்ட பொதுமக்களால் பரபரப்பு. கிருஷ்ணகிரி மாவட்டம் தளி அருகே வானமங்கலம் கிராமத்தில் செயல்பட்டு வரும் அங்கன்வாடி மையத்தில் படித்த 3 வயது குழந்தை சசிகலா சிறுநீர் கழிக்க மையத்திலிருந்து வெளியே வந்து சாலையை கடந்த பொழுது அந்த வழியே வந்த டெம்போ சரக்கு வாகனம் மோதி உயிரிழந்தார். இது தொடர்பாக வாகனம் பறிமுதல் செய்யப்பட்டு ஓட்டுநர் முனிகிருஷ்ணன் தளி போலீசாரால் கைது செய்யப்பட்டார். மேலும் இந்த அங்கன்வாடி மையத்தில் போதிய கழிப்பறை வசதி இல்லாத காரணத்தால் அந்த குழந்தை வெளியே வந்து விபத்தில் இறந்ததற்கு அங்கன்வாடி மைய கண்காணிப்பாளர் பரிமளம் மற்றும் பணியாளர் வரலட்சுமி ஆகியோர் பணியின் பொழுது கவனக்குறைவே காரணம் என்பதால் அவர்கள் இருவரையும் பணியிடை நீக்கம் செய்து மாவட்ட ஆட்சியர் சரயு உத்தரவிட்டிருந்தார். இந்த நிலையில் உயிரிழந்த குழந்தை சசிகலாவின் பெற்றோர் மது மற்றும் ஆஷா ஆகியோருடன் வானமங்கலம் கிராமத்தைச் சேர்ந்த சுமார் 100க்கும் மேற்பட்ட பொதுமக்கள் திடீரென ஓசூர் சார் ஆட்சியர் அலுவலகத்தை முற்றுகையிட்டதால் பரபரப்பு ஏற்பட்டது. குழந்தை இறந்ததற்கு அரசு பணியாளர்கள் காரணம் என்பதால் அவர்களை நிரந்தரமாக பணி நீக்கம் செய்ய வேண்டும் எனவும், பலமுறை மனுக்கள் அளித்தும் போதிய கழிப்பிடம் வசதிகள் செய்து தராத நிர்வாகத்தினர் மீது உரிய நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என்றும், உயிரிழந்த குழந்தையின் தாயாருக்கு அரசு பணி வழங்க வேண்டும் என்று கோரிக்கைகளுடன் முழக்கங்களை எழுப்பி சார் ஆட்சியர் அலுவலக நுழைவாயில் முன்பு அமர்ந்து முற்றுகையிட்டு தர்ணாவில் ஈடுபட்டனர். தகவல் அறிந்த ஓசூர் சாராட்சியர் பிரியங்கா பொதுமக்களுடன் சமாதான பேச்சுவார்த்தை நடத்தினார். எனினும் பணியின் பொழுது அலட்சியமாக இருந்த அதிகாரிகளை பணி நீக்கம் செய்வதோடு உயிரிழந்த குழந்தையின் உடலை அடக்கம் செய்வதற்கு இடம் ஒதுக்கித்தர வேண்டும் என்று பொதுமக்கள் கோரிக்கை வைத்தனர். மேலும் குழந்தையின் தாயாருக்கு அரசு பணி வழங்க வேண்டும் என்பன உள்ளிட்ட கோரிக்கைகளை நிறைவேற்றித் தருவதாக எழுத்துப்பூர்வமாக தங்களுக்கு உறுதியளிக்க வேண்டும் என்று கூறி முற்றுகை போராட்டத்தை கைவிட மறுத்தனர். இந்நிலையில் அவர்களை சமாதானப்படுத்திய சார் ஆட்சியர் உயிரிழந்த குழந்தையின் தாயாருக்கு அரசு பணி வழங்கிட மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை செய்யப்பட்டதாகவும், வேலையில் கவனக்குறைவாக செயல்பட்ட அரசு ஊழியர்கள் இருவரையும் பணியிடை நீக்கம் செய்யப்பட்டதாகவும், வனமங்கலம் கிராமத்திற்கு தேவையான மயானம், கழிப்பிட வசதி, தண்ணீர் உள்ளிட்ட வசதிகள் செய்து தர மாவட்ட ஆட்சியருக்கு பரிந்துரை செய்யப்பட்டதற்கான ஆணை பிறப்பித்துள்ளதாக சார் ஆட்சியர் தெரிவித்தார்.
இறந்த குழந்தையின் தாயார் திருமதி ஆஷா, வயது 28 என்பவருக்கு கருணை அடிப்படையில் அரசு வேலை வழங்க உடனே நடவடிக்கை வழங்க கோரியது.
இதெல்லாம் நீங்க கோரியது ரெக்கமெண்டேஷன்.
நீங்கள் வரலட்சுமி மற்றும் அவர்களின் உயர் அதிகாரிகளை பணி நீக்கம் செய்ய கோரியது. அடிப்படை வசதிகள் தணிக்கை செய்யாததற்காக அலுவலர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரியது. விபத்து ஏற்படுத்திய வாகன ஓட்டுநரை கைது செய்ய கோரியது. வானமங்கலத்தில் கிராமத்திற்கு மயான வசதி ஏற்படுத்தியும் தற்போது இருந்த குழந்தை அடக்கம் செய்ய உரிய இடத்தை தேர்வு செய்ய அறிவுறுத்த கோரப்பட்டது. வானமங்கலம் நடுநிலைப்பள்ளிக்கு கழிவறை வசதி, குடிநீர் வசதி, அடிப்படை வசதிகள் ஏற்படுத்த கோரியது. மேற்கண்ட விபத்து குறித்து இரவு 10 மணிக்கு மேல் சென்ற தளி வட்டார வளர்ச்சியாளர் மற்றும் சிறப்பு காவல் ஆய்வாளர் அவர்களை மீது நடவடிக்கை எடுக்க கோரியது. இது உங்களுடைய கோரிக்கைகள். இப்போ நம்ம என்ன முடிவு மேடம்க்கு ரெக்கமெண்ட் பண்றோன்றது சொல்லிடுறோம்.
ரைಟ್.
இறந்த குழந்தையின் தாயார் திருமதி ஆஷா 28 என்பவருக்கு கருணை அடிப்படையில் அரசு வேலை வழங்க கிருஷ்ணகிரி மாவட்ட ஆட்சியர் அவர்கள் கல்வி சான்றுகளுடன் பரிந்துரை செய்து முன்மொழிகள் அனுப்ப நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டது. குழந்தையின் விபத்திற்கு அலட்சியமாக பணிபுரிந்த அங்கன்வாடி பணியாளர் திருமதி வரலட்சுமி, மேற்பார்வையாளர் பரிமிளம் ஆகியோர்களை பணியிட நீக்கம் செய்து ஆணையிடப்பட்டுள்ளது. சஸ்பென்ஷன் பணி நீக்கத்திற்கான விதிமுறைகளை பின்பற்றி நடவடிக்கை மேற்கொள்ளப்படும் என தெரிவிக்கப்பட்டது. மேற்கண்ட விபத்து குறித்து இரவு 10 மணிக்கு மேல் தளி வட்டார வளர்ச்சி அலுவலர் மற்றும் சிறப்பு காவலர் ஆகியோர் மீது துறை ரீதியான விசாரணை மேற்கொள்ளப்பட்டுள்ளது. விபத்து ஏற்படுத்திய வாகன ஓட்டுநர் ஒசூர் வட்டம் பஞ்சாட்சிபுரம் கிராமத்தை சார்ந்த முனிகிருஷ்ணா, தந்தை பேர் பசப்பா என்பவர் மீது தளி காவல் நிலைய வழக்கு எண் 275/2/2024 under section 281 106 BNS இன் கீழ் வழக்கு பதிவு செய்து மேற்கண்ட நபரை காவல்துறையினால் கைது செய்யப்பட்டது. வானமங்கலம் கிராமத்தில் மயான வசதி ஏற்படுத்திய தற்போது இருந்த குழந்தையை அடக்கம் செய்ய தெரிவித்து மேலும் மேற்கண்ட கிராமத்திற்கு மயானம் அனுப்ப நிலம் மாறுதல் பெற்றோருக்கு இழப்பீடு தொகை வழங்க உரிய முன்மொழிகள் உடனே மாவட்ட ஆட்சியருக்கு அனுப்பப்படும். வானமங்கலம் நடுநிலைப்பள்ளிக்கு கழிவறை வசதி, குடிநீர் வசதி மற்றும் சுற்றுச்சுவர் அடிப்படை வசதிகள் உடனடியாக அமைக்க மாவட்ட ஆட்சியர் அவர்களுக்கு தொலைபேசியில் தகவல் தெரிவித்து நிர்வாக அனுமதி வழங்குவதாக இன்றே தெரிவிக்கப்பட்டது. பெறுதல் வந்து அப்பா அவங்களுக்கு கொடுக்குறோம், எல்லா ஆஃபீஸர்ஸ்க்கும் போட்டோம்.
அவங்க ஃபாதர் நேம் போட்டிருக்கோம். எல்லா ஆஃபீஸர்ஸ்க்கும் காப்பி வச்சு கலெக்டருக்கும் இது பண்ணிடுறோம்.
இப்போ அந்த அவங்களுக்கு நம்ம தனித்தனியாக லெட்டர் வச்சு அனுப்பிச்சு விட்ருவோம்.
இது உங்களுக்கு கொடுக்குறோம். அவங்களோட டீட்டெயில்ஸ் நம்ம வாங்கினதுக்கு தனியாக முன்மொழிவுகள் வச்சு பரிந்துரை இதெல்லாம்
நம்ம தனியாக ரிப்போர்ட் தனியாக அனுப்புறோம்.
இல்லை மேடம், அதில் வந்து வானமங்கலம் கிராமம் ஆதி திராவிடருக்கு அதுக்கு போடும் மேடம்.
சரி
அதுதான் சொன்ன சமத்துவ மயானம்க்கு இப்போ கல்லாங்குத்துக்கு சொல்லியிருக்கு.
ಇಲ್ಲ, ಸಮತೋಲ ಹೇಳೋರು ಬಿಡು.
இப்போ காமிக்கிருக்காங்க,
அம்மா, சார் கல்லாங்குத்து போகும்போது காமிக்கிறதுக்கு போகிறாங்க DAO sir கொடுத்துட்டுமாம்மா?
அனுப்பிச்சிருக்கீங்களா? அவருக்கு அனுப்பி
கொடுத்துடலாமா?
ಇವ್ರಿಗಿಟ ಕೊಡೋಣ ಸರ್. ಅವಡ ನೀನು ಇಟ್ಕೊಂಡು ಇಸ್ಕರ ಮೊದಲು
அவங்க ஃபாதர்.
அம்மா வாம்மா, அம்மா வா.
ಒಂದು ಫೋಟೋ ಇಸ್ಕರಪ್ಪ. Okay madam.
நீங்க ஆக வேண்டியதை பாருங்க, டச்லேயே நாங்க இருப்போம் முடிகிற வரைக்கும். சரிங்களா? நன்றி.
அம்மா, அம்மா,
நீங்க பார்த்தா தான் கொஞ்சம்
புரியுது புரியுது எனக்கு. நீங்க இன்னைக்கு ஆக வேண்டியதெல்லாம் கூட இருந்து 2-3 குரூப்பாக போனீங்கன்னா மயானத்துக்கு ஒரு குரூப் போவீங்க, ஜிஹெச்க்கு ஒரு குரூப் போவீங்க.
அவங்க போயிருக்காங்க.
பார்த்து எதனாலும் நீங்கள் கான்டாக்ட் பண்ணுங்க.
இல்லைம்மா, இவங்களுக்கு தேவை என்ன ஹெல்ப் பண்ணாலும் பெத்து வாரிசு என்ன வேணும்னு நான் பாவிச்சுக்கோங்க.
கண்டிப்பா சரிங்க.
இல்லை நான் தாலுகா ஃபோன் பண்ணுறேன், நான் பண்ணி
ஒரு வாட்ஸ்அப் அனுப்புனா நீங்கள் சொன்ன மாதிரி கலெக்டரும் உடனே ரிப்ளை
ಇಲ್ಲ, கண்டிப்பா
சரியா?
பண்ணுவாங்க, சப் கலெக்டரும் பண்ணுறோம், தாசில்தாரும் ஃபோன் எடுக்கும். எதுனாலும் கான்டாக்ட் பண்ணுங்க.
சரிங்க.